வணக்கம். நான் கொண்டு நேருக்கு நேர் நிகழ்ச்சி 13வது நிகழ்ச்சி செய்ய போகிறேன். வாங்கோ இணையவோம். இன்றைய தேதி வந்து 14ஆம் தேதி 11ஆம் மாசம் 2025, திருவள்ளுவர் ஆண்டு 29ஆம் தேதி ஐப்பசி மாதம் 2056. சமூக ஒழுங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 ஆகும். அனைத்து விடுதலை போராளிகள் உணர்ந்த மாதம் நவம்பர் மாதம் ஆகும். இன்றைய திருக்குறள்: பயன்றுக்கர் செய்த உதவி நயன்றுக்கின் நன்மை கடலிற் பெரிது. இன்றைய பழமொழி: உண்மை சொல்லி கெட்டவர் இல்லை. அழகு வணக்கம்.
உற்சாக வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் தர்மிகா, நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
ஓரளவு உற்சாகம், உற்சாகங்கள்
தொடரட்டும்.
தொடரட்டும்.
இன்றைய தலைப்பு, ஸோ இது கொஞ்சம் லைக் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஹோம்ஒர்க், வீட்டு பாடம் தேவையா அல்லாட்டி தேவையில்லையா என்ற தலைப்பு. விளங்குச்சா? டைம் தேவையா ரிசர்ச் பண்ண? ஸோ யார் வந்து
ஏன் ஹோம்ஒர்க்கை பற்றி ரிசர்ச் பண்ணணும்?
சும்மா கேட்குறேன். ஸோ யார் வந்து ஹோம்ஒர்க் தேவை என்று குழுவில் இருக்கிறீங்க? கையப்படுங்க. ஓகே, ராகுல். யார் வந்து ஹோம்ஒர்க் தேவையில்லை? அபிஷா?
நான் எதிர்பக்கத்துக்கு தானே போகணும். நானும் தேவைன்னா சொல்லுவேன். நான் சரி.
இல்ல, எனக்கு பரவாயில்ல. லைக் இந்த குழுல
யா, ரெண்டு ஆக்களும் ஒரு ஆளும் அப்படிதான் இருக்கணும்.
ஓ, ஓகே, அப்படின்னா நான் ராகுல்.
ஓகே, ஸோ நீங்க வந்து ஹோம்ஒர்க் தேவை என்று. ஓகே, இப்ப தொடங்குவோம். யார் வந்து முதல் போயிட்டு சொல்ல போகிட்டு? ஓகே, நான் சொல்றேன். ஹோம்ஒர்க் தேவையில்லை. ஏன்னா நீங்க வந்து கூட நேரம் லைக் செலவழிக்கிறீங்க. அந்த நேரத்துக்கு நீங்க வந்து ஃபேமிலியோட, உங்க குடும்பத்தோட நேரத்தை வந்து செலவழிக்கலாம். ஸோ நீங்க ஒரு கடைக்கு போகலாம், உங்களை வீட்லயும் லைக் சின்ன சின்ன லைக் படம் பார்க்கலாம், அப்படியான விஷயங்கள். ஹோம்ஒர்க் செய்யறபடியால் நீங்க வந்து அந்த டைமை நீங்க கொஞ்சம் லூஸ் பண்றீங்கன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க வளர வளர நீங்க வந்து கூட லைக் ஹோம்ஒர்க் வரும் தானே. ஸோ அதை வந்து அந்த காரணத்தால நீங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு கிழமையில லைக் 6 அல்லது 7 ஹோம்ஒர்க்ஸ் லைக் வீட்டு பாடம் வரும். ஸோ நீங்கள் வந்து அது ஒரு ஹோம்ஒர்க்குக்கே 35 நிமிஷம் இருக்கும் கிட்டத்தட்ட. ஸோ அது வந்து நீங்கள் நிறைய டைம் நேரம் லூஸ் பண்ணுறீங்கன்னு நான் சொல்கிறேன். யாரு எதிர்பார்த்தல்?
ஆனா உங்களுக்கு இவ்வளவு ஹோம்ஒர்க் கிடைக்காது தானே இவ்வளவு நேரம் செய்யறதுக்கு. Also முதல் ஹோம்ஒர்க் என்னன்னா, நீங்க இப்ப அந்த படிச்ச பாடத்தை வீட்டுல நீங்களே தனியா செய்து பார்க்கறது தான் ஹோம்ஒர்க் என்ற விரிவாக்கம் என்று சொல்லலாம். அந்த விரிவாக்கம் என்ற மூலமாகத்தான் ஹோம்ஒர்க் தேவைப்படும். அது இல்லாம நாங்க படிக்காம இருந்தா அப்ப எங்களுக்கும் கிளாஸ் டெஸ்ட்ல அப்படியெல்லாம் என்ன ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
அது சரிதான். ஆனா நான் என்னுடைய ஸ்கூலை பொறுத்து சொல்றேன். ஒரு லெசனுக்கு 45 நிமிஷம் இருக்கு. அது வந்து நீங்க வந்து அந்த படிப்பிச்சுட்டு நீங்க கொஞ்சம் லைக் ப்ராக்டிஸ் செய்யலாம் தானே. ஸோ ஏன் லைக் ஹோம் லைக் வீட்டில் செய்யணும்? நீங்க ஸ்கூல்லையே செய்துட்டு முடிச்சுட்டு உங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் டைம் பண்ணலாம். ஸோ
ஆனா நீங்க நினைப்பீங்களா ஒவ்வொரு ஆளும் ஹோம்ஒர்க் இல்லாம எல்லோரும் வீட்டை படிப்பார்களான்னு?
இல்ல, நான் சொல்றேன்னா ஸ்கூல்ல படிச்சுட்டு then yeah.
அப்ப அந்த ஸ்கூல்ல படிச்சாப்போ நீங்க கூட நேரம் அப்ப வீட்டு ஸ்கூல்ல படிப்பீங்க. உங்களுக்கு கூட நேரம் ஸ்கூல் படிக்க விருப்பம் இருக்காது.
இல்ல, நான் சொல்றேன் whole normal school day time, normal இது மண்டே டு ஃப்ரைடே. ஆனா நான் சொல்றேன் ஹோம்ஒர்க் இல்லாம இருக்கிறது. அது வந்து மண்டேயும் ஃப்ரைடே நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க தானே. ஸோ சாட்டர்டே சண்டே தான் உங்களுக்கு லீவு நாள். அந்த லீவு நாள்லயும் நீங்க ஹோம்ஒர்க் செய்யறீங்கன்னா என்ன?
ஆனா எங்களுடைய பாடசாலை அப்படி கொடுக்க மாட்டாங்க.
Yes.
அந்த விடுமுறையில வீட்டு வேலை அப்படி.
தாரது இல்லையா?
இல்ல, சாட்டர்டே லைக் மண்டே.
வெள்ளிக்கிழமை ஹோம்ஒர்க் தந்து திங்கட்கிழமை
அது எங்களுக்கு வெள்ளிக்கிழமை வகுப்பு இருந்தா, புதன்கிழமை வகுப்பு இருந்தா அப்ப எங்களுக்கு தர மாட்டாங்க.
இல்ல, ஆனா வெள்ளி தருவினம் தானே இருந்துட்டு.
ஏன் வெள்ளி தருவார்கள். ஆனா நீங்க அது நீங்க இதுல சேர்த்து தானே நீங்க உங்களோட வீக்கெண்டில்.
யா, செய்ய தேவையில்ல. ஆனா
ஆனா உதாரணத்துக்கு சொன்னா ஃப்ரைடேல கொடுத்த ஹோம்ஒர்க்கை மண்டே டியூ என்ன என்ன செய்வீங்க? வீக்கெண்ட்ல தானே செய்யணும்.
Ja, எங்களுக்கு அப்படி இல்லை. Also
அவங்க சொல்ற வெள்ளிக்கிழமையே செய்யலாம் என்ன?
அது வெள்ளிக்கிழமை பாடத்தை எங்களுக்கு மண்டையில இருந்தா அப்ப அவ எங்களுக்கு தர மாட்டார்கள். ஆனா வெள்ளிக்கிழமை பாடம் இப்ப செவ்வாயில இருந்தா அப்ப அவ எங்களுக்கு தருவார்கள்.
எனக்கு விளக்கில. ஆனா okay, it's fine.
No. Also இந்த இப்ப உங்களுக்கு ஃப்ரைடே இருக்கு தானே?
ஓ.
ஸோ ஃப்ரைடேயும் மண்டேயும் உங்களுக்கு ஒரே பாடம் இருக்குது. ஸோ ஒரே சப்ஜெக்ட். பட் அந்த சப்ஜெக்ட்ல அப்ப அங்கிட்ட அவை வீட்டு வேலை தர மாட்டார்கள். ஆனா உதாரணமாக அது இப்ப ஃப்ரைடேயும் தேர்ஸ்டேயும் என்றால் டியூஸ்டே என்றாலும் அப்ப அவை உங்களுக்கு வீட்டு வேலை தருவார்கள் என்று உங்களுக்கு அப்ப மண்டேல வீட்டு வேலை செய்யலாம்.
ஆனா நீங்க வந்து என்ன பேசினா தெரியல. It's கொஞ்சம் வியர்டா இருக்கு. என்ன நான் இங்கிலாந்து போகிற மாதிரியா. ஆனா யா, ஓகே, ஒரு புது விஷயத்தை நான்
Ja, also புது விஷயம் என்று சொல்ல முடியாது. Eigentlich einfach so normal அது எங்கிட்ட.
ஏன் உங்களுக்கு நோவலா இருக்கும் தானே, நான் எங்களுக்கு.
அவ எங்கிட்ட அப்படியும் இல்லை. எங்களுக்கு இப்ப ஃப்ரைடேல இருக்கிற ஒரு பாடத்தை மண்டேல எங்களுக்கு அது கூடுதலாக இருக்காது. அது மண்டேல எங்களுக்கு ஒரு வித்தியாசமானது இருக்கும், டியூஸ்டேல ஒரு வித்தியாசமானது இருக்கும்.
ஸோ தொடங்குவோம். ஹமிஷா, என்ன சொல்ல போறீங்களா?
நான் சொல்றேன், ஹோம்ஒர்க் இருந்தா தான் அந்த நினைவிருக்கும். இப்போ ஹோம்ஒர்க் கொடுக்காம விட்டுட்டு இருந்துட்டு ஹோம்ஒர்க்ல ரிவிஷன் என்று சொல்லி தருவீங்க தானே. இப்போ நீங்க 2 கிழமைக்கு முன்ன படிச்ச திருப்பி ஹோம்ஒர்க் பாடமா கொடுக்க எல்லாருக்கும் ஒரு கட்டாயமா வரும். இந்த சில பிள்ளைகள் படிச்சதை திருப்பி எடுத்து பார்க்க மாட்டேனும். இந்த ஹோம்ஒர்க் மூலமாக அவைகளுக்கு ஒரு ஊக்கமா இருக்கலாம். என்ற லைக் டிடென்ஷன் எடுக்கிற பயத்தில் அப்படி எந்த விதத்துலயும் அவைகள் அதை எடுத்து செய்வீனம். அதால் அது நினைவுல இருக்கும்.
ஆனா இப்ப கூடுதலான பிள்ளைகள் லைக் 80% சொன்னா அவங்க ChatGPT அல்லாட்டி AI websites தான் பாவிக்கிறோம் ஹோம்ஒர்க்குக்கு. ஸோ அது ஹோம்ஒர்க் கொடுக்கறதும் வேலை இல்லை. என்ன ChatGPT பாவிக்கிறோம், என்ன காப்பியும் பேஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஏன் ஹோம்ஒர்க் கொடுப்பான்? ஸ்கூல்ல செஞ்சுட்டு முடிச்சுட்டு இல்லை 5 நாள் தான், 5 நாள்லயும் திருப்பி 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 ரிவிசிட் பண்ணலாம் தானே. ஸோ
ஆனா எல்லா பிள்ளைகளும் ChatGPT பாவிக்கணும்னு சொல்லலாம் தானே. நீங்க சொன்னீங்க 80%, ஆனா நான் நினைக்கிறேன் ஒரு 10% பிள்ளை எல்லாம் பாவிக்கணும் ChatGPT.
எங்கிட்ட 100
எங்கெல்லாம் கிளாஸ்ல ஃபுல்லா புத்தகத்தை பார்த்தா ChatGPT தான். ஸோ
இல்ல, லைக் சில பாடங்கள் கையால எழுத சொல்லுவினம், சில பேர் டைப் பண்ணுவினம்.
வெயிட்.
கையால் எழுதினாலும் டைப் பண்ணாலும் எப்படி பார்த்தாலும் அந்த ஹோம்ஒர்க் இருக்கிற நேரத்துல நீங்க போனை பாவிக்காம ChatGPTயை பாவிக்கிறீங்களோ என்னத்தை பாவிக்கிறீங்களோ, சும்மா அந்த படிக்கிறீங்க தானே, அதுல இருந்து மூளைக்கு ஏறும்.
ஆனா
அந்த படிக்கிற பிள்ளைகள் மூளைக்கு ஏத்துவினம், படிக்காத பிள்ளைகள் மூளைக்கு ஏத்தாதது அவேண்ட பிரச்சனை. ஆனா இருந்தும் அந்த நேரத்துல ஏதாவது பிரியோசனம் செய்தோண்டு தானே இருக்கணும்.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது விஷானா இருக்கு என்ன சொல்ல. ஏன்னா சில பேர் ஃபோக்கஸ் பண்ண மாட்டினோம் வீட்டுல. ஆனா ஒரு அடல்ட் சூப்பர்விஷன், ஸோ டீச்சர்ஸ் என்ன ஆசிரியர்கள்னா அவங்க வந்து கொஞ்சம் நல்லா செய்வினோம். என்ன ஆசிரியர் பேசுவினோம், செய்யாட்டி நீங்க பெட்ரோல் போவீங்க அப்படியான காரணத்துல சில வேளை செய்வினோம் ஸ்கூல்ல. ஆனா நீங்க வந்து சில பேர் ஹோம்ஒர்க் செய்ய மாட்டினோம். சில வேளை ஆட்கள் வந்து அலையமா அவங்க சாட் ஜிபிடி தான் பாவிப்பினம் கூடலையா. நீங்க சொன்னீங்க அவங்க ஸ்டில் படிக்கிறாங்கன்னு. ஆனா சில பேர் கம்ப்யூட்டர்ல அந்த சாட் ஜிபிடில அந்த ஹோம்ஒர்க்கை அந்த கொஸ்டினை டைப் பண்ணிட்டு அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட் செய்யறாங்க. அது வந்து இருக்காரு இதுல பிரெயின்ல. ஸோ யா, அதுதான் நான் சொல்ல வர்றேன். ராகுல் ஏதோ சொல்றீங்களா? ஸோ இன்னொரு பாயிண்ட் சொல்றேன். இது வந்து ஹோம்ஒர்க் இல்லாம ஸ்ட்ரெஸ்ஸும் மென்டல் ஹெல்த்தும் குறைக்கும். கூடுதலாக யூகேல பொறுத்தவரையில கூடுதலாக நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு. மன நோய் என்று தமிழ்ல நினைக்கிறேன், வடிவ தெரியல.
யா, அப்படி.
மனநோய் கூடுதலாக நிறைய பேர் டீனேஜர்ஸ் அடல்ட்ஸுக்கு நிறைய இருக்கு. அண்ட் ஹோம்ஒர்க் வந்து அது கூடுது. ஸோ அதான் நான் சொல்ல வர்றேன். Yeah. So அதுக்கு அது வார்த்தைகள் குறிப்புகள் இருக்கிறா?
நகுல்.
Habisha,
Nakul.
I am not the only one.
நான் சொல்லிட்டேன். நான் தான் இப்ப கடைசியா சொன்னேன். என்ன சொல்றீங்க?
Okay, அப்ப தர்ணிகா.
தர்ணிகா சொல்லிட்டா. இப்ப நீ
யா, நீங்க இன்னும் மறக்க சொல்லலாம் தர்ணிகா.
ஓகே, ஸ்கூல் ஹோம்ஒர்க் வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் மனநோயும் குறைக்கும். அது வந்து லைக் எப்படி சொல்றதுன்னா, வீட்டு பாடம் வந்து நிறைய குறிப்பினோம். ஹை ஸ்கூல் போய்க்கு நிறைய நிறைய இது குறிப்பினோம். 2 பேஜஸ் எழுதிட்டு வாங்கோ, இது 1 பேஜ் எழுதிட்டு வாங்கோ, 5 பேராகிராஃப்ஸ் எழுதிட்டு வாங்கோன்னு சொல்லுவினோம். அண்ட் அது வந்து நிறைய ஹோம்ஒர்க் இருந்ததுன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். லைக் இப்படி முடிக்க போறேன் அப்படியான கேள்விகள் பிரெயினுக்குள்ள இருக்கு. ஏன் தேவையான ஸ்ட்ரெஸ், தேவையான மனநோயை உருவாக்குறோம். ஸோ ஹோம்ஒர்க் இல்லாட்டி அந்த ஸ்ட்ரெஸ், அந்த மனநோய் ஒன்றும் இருக்காரு. ஸோ அதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். ராகுல், புரிஞ்சுட்டா?
எஸ். யானா உங்க ஓகே, எனக்கும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். சில கடைசி நேரத்தை செய்ய அப்போ ஸ்ட்ரெஸ் வரும் தான். ஆனா இந்த ஸ்ட்ரெஸ்ல நீங்களும் முதலா செய்தாலும் கவனிச்சிருப்பீங்க தானே? ஸோ அது கொஞ்சம் முந்திய செய்திருக்கணும் வீட்டு வேலை. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் வராது.
யா, ஆனா
அதுக்காக இப்பொழுது என் காலத்து ChatGPT அப்படி எல்லாம் இருக்குதானே. அப்ப நீங்க ChatGPT நல்ல விடயத்துக்கு பாவிக்கலாம். அப்ப நீங்க
எப்படி நல்ல விடயத்துக்கு பாவிக்கலாம் ராகுல், சொல்லுங்க.
இப்ப கேட்கலாம். ஸோ எனக்கு உதவி செய்வீங்களாண்டா அப்படி லைக் that.
யா, செய்யலாம். ஆனா யாரு அவங்கள டைம் பாவிச்சு செய்ய போயிடும்?
படிக்க முக்கியமான ஆட்களுக்கு.
பாப்பினா நிறைய ஆட்கள் பாவிக்கிறவ தானே ChatGPT இப்படி லைக் கஷ்டம் ஏதாவது இருந்தா.
யா, பாவிக்கணும். ஆனா லைக் அது வந்து கொஞ்சம் ஸ்மாலான பெர்சன்டான ஆட்கள் தான் பாவிக்கணும் என்று நான் சொல்றேன்.
No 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 no.
ம், ம், ம். நிறைய ஆட்கள் பாவிக்கிறவ லைக் இப்படியான விஷயம் சும்மா தேடுறதுக்கே ChatGPT பாவிக்கணும்.
யா, ஆனா நான் என்ன சொல்ல வைக்கிறேன்னா, எல்லாரும் ChatGPT like குரலையாக கூறாக்கு தான் பாவிக்கணும் என்று நான் சொல்றேன். ஏனென்றால் லைக் என்னுடைய கிளாஸ் உதாரணத்துக்கு, என்னுடைய கிளாஸ் மட்டும் இல்லை, என்னுடைய ஃபுல் கிரேட் இயர் ChatGPT தான் பாவிக்கணும். லைக் நீங்க பாக்க அவங்க புத்தகத்தை நான் காட்ட முடியாது. ஆனா கூடுதலாக டீச்சருக்கு கூட ஸ்ட்ரெஸ், இன்னொரு ரீசன். ஸோ ஆசிரியருக்கு கூட ஸ்ட்ரெஸ், ஹோம்ஒர்க்கை பார்க்கணும், டிடென்ஷன் கொடுக்கணும், அவங்களோட டைம் வேஸ்ட் ஆகுது. ஹோம்ஒர்க்கை கொடுத்து டிடென்ஷன் போட்டு பிஹேவியர் பாயிண்ட்ஸ் அப்படி போட்டு அவங்களோட டைம் வேஸ்ட். ஸோ ஏன் எங்களுக்கு ஹோம்ஒர்க் தெரியணும்? அண்ட் இன்னொரு கேள்வி, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரைவாசி நேரம் செய்ய மாட்டேனோம் ப்ராப்பரா. அண்ட் டீச்சர் வந்து பார்க்க அது வந்து ChatGPT என்று உடனே தெரியும். என்றால் இங்க வந்து பெரிய லைக் வேர்ட்ஸ் பாவிக்க லைக் உங்களை ஸ்டாண்டர்ட் தெரியும் கட்டாயமா ஆசிரியருக்கு. நீங்க வந்து ஒரு கூட லைக் இதுல இந்த ஸ்டாண்டர்டுக்கு இருக்க நீங்க இப்படி ஹோம்ஒர்க் செஞ்சா அது வந்து டீச்சருக்கு தெரியும் தானே ChatGPT பாவிச்சுட்டு. So yeah.
உண்மைதான். ஆனா அதிலும் பொய்யும் இருக்குது.
போய்
என்றால் ChatGPT நீங்க ஏன் இப்ப ChatGPT பாவிக்கணும் என்று இப்ப என்ன வருது என்றால், ChatGPT கூடுதலாக எல்லா விடயங்களுக்கும் உண்மை சொல்லாது. உதாரணமா கணிதத்துல அது இவ்வளவு கஷ்டம், கணிதத்துல நிறைய பிழை செய்கிறாங்க, செய்ய அப்படியெல்லாம் வந்தது. இது கிளாஸ் டெஸ்ட்ல நிறைய ஆக்க எங்கிட்ட ChatGPT பாவிச்சு அவைகளுக்கு 5 கிடைச்சது அல்ல 6.
அஞ்சுண்டா ஆறுண்டா?
5 என்றா, வெயிட், உங்களோட கிரேடிங் சிஸ்டம் என்ன?
இப்ப எனக்கு U to 9, 1 to 9 என்று சொல்லலாம். Yeah.
9.
9 என்றா?
9 தான் நல்லது.
Also, oh, 1.
1 என்றா கூடாதா?
Yes. அவ கிளாஸ் எக்ஸ் டெஸ்ட்ல ChatGPT பாவிச்சு அப்ப அந்த டீச்சர் கண்டுபிடிச்சிட்டார் அது ChatGPT போல கிடக்குது. அப்ப அவைகளுக்கே 1 அல்லது 2 கொடுத்துட்டார்கள். இத்துடன் ChatGPTல என்னன்னா, உதாரணமாக மொழிகள் இருக்குது, பிரெஞ்சு அப்படி எல்லாம், அதுவும் நீங்க கேட்டும் செய்யணும் தானே. எங்கள்கிட்ட பிரெஞ்சில் நாங்க அதை ஒரு ChatGPT பார்த்து ஒருக்கா ப்ரெசென்ட் பண்ணிக்க டீச்சர் அதை உடனே கண்டுபிடிச்சு அவருக்கு டிடென்ஷன் வந்தது.
யா, அதுக்கு என்ன சொல்ல வரைக்கிறீங்க?
ChatGPT நீங்க பாவிச்சா அது நல்லா தான் என்ற உங்களுக்கு டிடென்ஷனுக்கு இவ்வளவு ஈஸியா உங்களுக்கு சும்மா வேஸ்டா இருக்கும்.
ஆனா ChatGPT எல்லாம் பாவிக்கலாம்னு தான் சொல்லினேன். இப்ப எந்த வகுப்புல எல்லாம் டீச்சர்கள் சொல்லினேன், ChatGPTயை பாவிச்சு ஹெல்ப் எடுங்க, உதவி எடுங்க, ஹெல்ப்.
அதனால் அது
யா, நீங்க ஹெல்ப் இருக்கலாம். ஆனா சில பேர் வந்து அது வந்து மிஸ்யூஸ் பண்ணினோம் என்று சொல்லலாம். அது வந்து காப்பி பண்ணி அந்த ஹோம்ஒர்க் வடிவா செய்யாம. ஸோ யா.
நீங்க அந்த ஹோம்ஒர்க் வடிவாம
அந்த சொட்டு ஒரு கொஞ்ச ஆட்கள் தான் ஒழுங்கா செய்யணும் இல்ல. அந்த கொஞ்ச ஆட்களுக்காக மிச்சம் எல்லாரும் கொடுக்குற ஹோம்ஒர்க்கை நிறுத்த வேண்டியது நியாயமான கதை இல்லையே.
இதுல உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி AI, அது நாங்க ஜெனரல் சொல்றேன், இந்த ChatGPT மட்டும் ஒன்று இல்லை, ஜெமினாய் இருக்குது, யூனிட்டியில வித்தியாசம் எல்லாத்திலும் நிறைய வித்தியாசமானது இருக்குது. அந்த AIயோட நீங்க இப்ப அந்த உதவி கேட்க அது ஓகே, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை ஒன்றும் விளங்காது. அது நீங்க டீச்சரும் சொல்லுவா சில வேளை நீங்க AI கேட்டு ஒருக்கா பாருங்க என்ன AI உங்களுக்கு பதில் கொடுக்குதுண்டு அப்படியெல்லாம் பார்த்து செய்யுங்க, உதவியா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி நிறைய ஆட்கள் அதை மிஸ்யூஸா பண்றாங்க. ஆனா மிஸ்யூஸ் நான் சொல்ல மாட்டேன். இந்த சில பேர் உங்களுக்கு வீட்டு வேலைக்கு ChatGPT உங்களுக்கு உதவலாம், அல்லது AI ஒரு வித்தியாசமான AI உங்களுக்கு உதவலாம். உங்களுக்கு அந்த தலைப்பு விளங்கலாட்டி அல்லது உங்களுக்கு நான் சொன்ன முதல்ல சொன்ன வார்த்தை எப்படி மிஸ்யூஸ் பண்ண முடியும். அது மிஸ்யூஸ் பண்ணலாம். எனக்கு விளங்கு. அது நீங்க காப்பி பேஸ்ட் செய்தால், ஆனா காப்பி பேஸ்ட் செய்யக்கு உங்களுக்கு தெரியணும் நான் இப்ப என்ன செய்யறேன், எனக்கு அது உண்மையா யூஸ்ஃபுல்லா, நான் எனக்கு இதுக்கு இப்ப உதவும்.
ஆனா நீங்க வந்து ஒரு லைக் I don't care அந்த பர்சனுக்கு அப்படி யோசிக்க வருமா?
ஆனா I don't care பர்சனுக்கு அப்ப எப்படி பின் வாழ்க்கையில இருக்கும்? அவர் வேலைக்கு போய் ஸோ எனக்கு இன்றைக்கு
Yeah, and அவருக்கு கேர் இல்ல அவர்ட்ட வாழ்க்கை.
அவருக்கு இன்றைக்கு ஸோ எனக்கு இன்றைக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லை, I don't care, நான் einfach போகாம இருக்கிறேன் அப்படி இருக்கிறதுக்கு ஒரு கெட்ட விடயம்.
அப்படி இருக்கிறாங்களுக்கு நாங்களும் என்ன செய்யறது? அவையெல்லாம் பானு.
யா, அதான் நாங்க என்ன செய்யறது?
யா.
நாங்க அவளுக்கு சொல்லணும் அதை கெட்டது என்றா செய்ய வேண்டாம் என்றா அவனும் தான் வேறு தான். நாங்க அவளுக்கு டிசிப்ளினுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆனா அவ்வளவு தான், வேறு தானே சொல்லிக் கொடுக்க போறீங்க அவளுக்கு? நீங்க சொல்றீங்க ஸோ யா நீங்க இப்படி செய்யக்கூடாது செய்யக்கூடாது, நான் உங்களோட அம்மா அப்படி நான் தான் அப்படி.
ஓகே, இப்ப முடிவு வருவோம்.
வாழ்த்துக்கள்.
வெயிட் பண்ணுங்க ராகுல். ஸோ இன்றைய நிகழ்ச்சி வந்து ஹோம்ஒர்க் தேவை இல்லாட்டி தேவையில்லைன்னு பற்றி ஒரு தலைப்பை காய்ச்சினோம். ஸோ இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இறுதி பாடல் வந்து ஹோம்ஒர்க் தேவை என்று சொல்லலாம். யா, ஆனா சில பேர் அகேன்ஸ்ட் ஃபோர் அகேன்ஸ்ட் அல்லாட்டி அந்த இதுக்கு யா, அப்படி இருப்பினும் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கா?
பிடிக்காது. வாழ்த்துக்கள்.
நன்றி.
யா, நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
இப்ப நான் உங்களுக்கு டாபிக் கொடுக்குறேன்.
தொடர்ந்து செய்யட்டா அல்லது மாமா வரணும்?
ஆ, வருவார் இல்ல.
அண்ட் மாமா வரணும்.
ஆ, ஓகே.
மாமா வாங்கோ.
மாமா மாமா உங்களுக்கு தெரியுமா, அந்த முந்தைய காலத்திலே அந்த மிலிட்டரிக்கு முதல் ஆல்சோ டீனேஜர், அது 18 வயதுக்கு பிறகு நீங்க போகணும் தானே? முந்தைய காலத்துல அப்படி இருந்திருக்கும். யா, தெரியுமா? இங்க ஜெர்மனில அது திரும்ப வரப்போதா?
என்ன விளங்கல.
என்னது? நீங்க ஆர்மிக்கு போகணுமா 18 வயசுக்கு?
எஸ். இல்ல, அது நீங்க 18 வயதுக்கு பிறகு.
அது பெண்களுக்கும் பொருந்துமா?
வே நான் இருக்கா சொல்றேன். அது இப்பொழுது அவ என்ன சூஸ் பண்ணிருக்கா, 2008ஆம் ஆண்டுக்கு பிறகு இருக்கிற ஆக்களுக்கு அவளுக்கு இப்போ ஒரு பேப்பர் வரும். அப்ப அவை ஓம் அல்லது இல்லைன்னு சொல்லுவார்கள். ஆனா நீங்க உதாரணமாக இப்ப அந்த மிலிட்டரிக்கு நீங்க பார்க்க செக்அப் அப்படியெல்லாம் நீங்க ஆனா செய்யணும். அதை இப்ப கட் அது நீங்க நிச்சயமா செய்யணும். கேர்ள்ஸுக்கு அது பிரச்சனை இல்லை. அவ கேர்ள்ஸ் அது அவளுக்கு சூஸ் அவையிலேயே சூஸ் பண்ணலாம். ஆனா பாய்ஸ் அது அந்த ஒரு பார்க்க செக்அப் அப்படியெல்லாம் செய்யணும். பின் உங்களுக்கு விருப்பம் என்ன நீங்க செய்யலாம் அந்த மிலிட்டரியில, அல்லது செய்ய விருப்பம் இல்லாட்டி இப்ப செய்ய விடலாம். Und சில பேர் இப்ப அந்த ஆக்க அங்க குறைவா இருந்தா அப்ப நீங்க நிச்சயமாக அங்க மிலிட்டரிக்கு அப்ப அடுத்த ஆண்டு எல்லாம் மிலிட்டரிக்கு போகணும். உங்களுக்கு பிரச்சனை அது நீங்க அப்படி எல்லாம் ஒன்றும் வேறு ஒன்றும் எக்ஸ்கியூஸ் கொடுக்க முடியாது. எக்ஸ்பெக்ட் செக்அப்ல நீங்க அதில் மிஸ் பண்ணினா அது செக்அப்ல ஃபோர்ஸ் எல்லாம் வந்தா அப்ப நீங்க போதும்.
ஸோ ராகுல் military, ராகுல் நீங்க போக போறீங்க மிலிட்டரிக்கு.
I am cooked. இந்த எனக்கு இப்பே தெரியும் ஒரு ஆக்களும் அதுக்கு போக மாட்டார், அது குறைவான ஆக்கள் போவார்கள். அப்ப நிச்சயமாக அது வரும்.
ஸோ இப்போ நீங்க 13.
4 தண்ணிக்காக ஒரே வயது.
நாலு.
ஓ யா, 14. ஸோ 4 வருஷத்துல நீங்க வந்து மிலிட்டரி.
அது மாறணும். Also
4 வருஷத்துல.
இங்கேயும் கொண்டு வரத்தானே இருந்தவங்க. இங்கேயும் கவர்மெண்ட் மாறுறதுக்கு முன்னம் சொன்னவ இப்படி 16 18 வயசுக்கு பிறகு போற ஆட்கள் ஏதாவது சேரிட்டி அங்க போய் உதவி செய்யணும் அல்லது ஆர்மியில போய் செய்யணும்.
ரிஷி சூனாக் அப்படி சொல்லி யா.
யா. பின் அதுக்கு பிறகு 2 மாசம் கழிச்சு எலெக்ஷன் நடந்தது. பின் அது பின் அவர் சொன்ன மிச்ச விஷயங்கள் எல்லாம் கேட்டு ஆட்கள் அதிர்ச்சியிலேயே அவியலை விட்டுட்டு அடுத்த
எங்கிட்ட என்ன பிரச்சனைனா இது எலெக்ஷனுக்கு பிறகு நடந்தது. எலெக்ஷன் இப்ப புதுசான ஆள் வந்ததுதான் சொன்னார். அவர் இன்னும் 4 வருஷத்துக்கு.
ஸோ 4 வருஷம் இருக்கு.
Yes, <laughs> I am cooked. I am so cooked.
இப்ப எலெக்ஷன் இருக்கும்.
நான் ஸ்விஸ்ஸுக்கு போகலாம்.
இப்ப உங்களை எலெக்ஷன் இருக்கும்.
போருமா?
Wait, எனக்கு நல்ல ஐடியா. நான் ஜெண்டாவை மாத்திட்டு அப்ப அந்த ஒரு வருஷத்துக்கு ஜெண்டாவை அப்படி மாத்தி.
ஆனா உங்களை போர்ட்ஸ் இது வந்து
யா, ஆனா நான் இப்ப ஒரு என்னோட ஜெண்டா.
உங்களோட பிறந்ததை வச்சு பார்க்க மாட்டேன், நீங்க இப்ப இருக்கிறத வச்சுதான் பாப்பீங்க. சோ வேலை செய்யும்.
Yeah, but I won't use that.
ராகுல் என்ன ஆர்மிக்கு போ அவள.
I am going to Swiss.
நீலி அக்காக்கு என்ன ஆயிடுச்சு?
எனக்கு கேன்சர்டா. ஆனா அவ என்ன எழுதியிருக்கிறான்.
நிகழ்ச்சி நடக்குது.
எஸ்.
முடிச்சிட்டீங்களா?
ஓ.
ஓ.
வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ நேருக்கு நேர் 13வது அங்கம் தரணிகாவின் சிறப்பு நிகழ்ச்சி. அப்போ அதை தொடர்ந்து நகுல், நாங்கள் தயாரோ?
ஓ.
சரி, அப்போ பாருங்க.